வணக்கம், பின்னாடி தம்பி சிவகுமார் பேசுகிறேன். இது ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வண்டி, செல்ஃப் மாடல் வண்டி. கஸ்டமர் கம்ப்ளைண்ட், சைட் ஸ்டாண்டு கட் ஆகிடுச்சு, வேறு பிளேட்டு வாங்கிட்டு வந்து பற்ற வைக்கணும். நாங்கள் இப்போ வெல்டிங் கடையில் போய் கேட்டோன்னா ரூபா அதிகமாக கேட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த பிளேட்டு மட்டும் ஒரு 75 ரூபாய்க்கு வாங்கினோம். அப்புறம் தற்சமயம் இந்த பைப்பு நம்மள்ட்ட இல்லை. ஏற்கனவே இந்த பல்சர் 2 பீஸ் ஹேண்டில் வச்சு பற்ற வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த சைட் ஸ்டாண்டை ரெண்டாக கட் பண்ணிட்டோம். இது மென்ஷன் பண்ண அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு தெரியும், ஸ்டாண்டு மாதிரியே வெல்டிங் வச்சுருக்கிறோம். வெல்டிங் வச்சு பார்த்தீங்கன்னா 10 mm வாட்டர் வச்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா வெல்டிங் வச்சுருக்கிறோம். சைட் ஸ்டாண்ட் வந்து கரெக்டாக இருக்கும், ஒரிஜினாலிட்டி மாதிரியாவே. அதில் ஒரு சின்ன ஒரு பதிவுனா இன்னும் பெயிண்டிங் அடிக்கணும். பெயிண்டிங் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைட் ஸ்டாண்டுக்கு பெயிண்டிங்கில் அடித்தாச்சு. வண்டி ஒரிஜினாலிட்டி மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா வண்டி தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் சைட் ஸ்டாண்ட் போட்டு நிற்கிற மாதிரி நிற்கும். அதில் ஒரு சின்ன ஒரு பதிவுனா, ஏன்னா நம்மள்ட்ட இந்த பைப்பு இல்லைன்னா பைப்பு வசனம் தேட தேவையில்லை. நம்ம ஸ்ப்ளெண்டருடைய சைட் ஸ்டாண்டு வச்சு கட் பண்ணி அது மாதிரி ஆல்டர் பண்ணி வெல்டிங் வச்சுருக்கிறோம். ஒரு சிறிய பதிவுண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே. பெண்ணடத்தில் தம்பி சிவகுமார்ண்ணே.